சொல்லிடுறேன் இந்தா சொல்லிடுறேன்.
Hello friends, J M Tamil Solar Tech கொண்டு வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹெச்பி ஆறு பேனல் பைபேசியல் பேனல் போட்டுங்குது. இது வந்து மணப்பாறை சின்ன சமுத்திரமானா போட்டு கொடுத்துருக்குது.
ம்
அண்ணா ஓகே உங்களை உங்களுக்கு?
ஓகே ஓகேண்ணே.
ஆ ஓகே, நான் ஒரு ஆறு பேனல் போட்டு பண்ணி எவ்வளோ செலவாச்சு?
ஒன்று அறுபத்தஞ்சுண்ணே.
ஒன்று அறுபத்தஞ்சா?
ம் ம் ஓகேண்ணா ஓகேண்ணே.
ஓகேங்களா? உங்களுக்கு தண்ணி திருப்தியா? ஆ ஏன்னா மனசில் திருப்தியாக இருந்தால் தான் ஓகே, நிறையா வேணும் தான் எல்லாருக்கும்.
இல்லை இல்லை, அது போதும் போதும் போதும். இல்லை, அது எல்லாம் மனுஷன் இங்கே கிடைக்கிறத நினைக்கிறதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் கடவுள் எதுக்கு?
ஆ கண்டிப்பாக இது போட்டாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி இப்போ தான் கலங்கி எல்லாம் இறக்கி புதுசுமாக இதாச்சு. ஏசி மோட்டர் மாற்றியாச்சு. ஓகேங்களா? ஏசி மோட்டர் தான் ஏற்கனவே போட்டுருந்துச்சு. அது போட்டுருந்து இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து சோலாரில் போட்டுனுக்குற அப்படி. ஓகே வாங்கண்ணா.
ஓகே.
ஆ அங்கே இருக்க அக்கா உங்களுக்கு ஓகேவா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு சுவிட்சை ஆன் பண்ணால் போதிக்கும். ஆ சரி, அடியில் இருக்கிற சுவிட்சு மேலே ஆன் பண்ணி கீழே இருக்கிறத ஆன் பண்ணால் சொன்னால் சரி, ஆன் பண்ணிக்கோங்க.
அங்கே தொழுத்துட்டு அங்கே அந்த ஸ்லிப்பு தானே.
ஆமாம், ட்ரிப்பு மட்டும்.
அப்படி நல்லா பார்த்துக்க பாப்பா.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி பாருங்க போட்டு இன்னும் இதாவில் மேலே பேனல் வச்சுருக்குது, இதுக்கு மேலே பேனல் வச்சுருக்குது. ஓகேங்களா? தொண்ணூத்தெட்டு விடிசி இரநூத்தி பதினோரு ஆம்ஸு, நூற்றி முப்பத்தாறு வோல்ட்டு, ஐஏசி பத்து டு தொண்ணூத்தஞ்சு பட்டாவர். ஓகேங்களா? ஆர்பி வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு போடுது. ஆறு பேனல், அங்கே மூணு பேனல், இங்கே மூணு பேனல், மொத்தம் ஆறு பேனல் சீரிஸ் பண்ணுது. அங்கே வந்து மோட்டர் இருக்குது. ஓகேங்களா? மணப்பாறை மணப்பாறையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்ரு. சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணுறது மூலிமா கிணத்துக்கு, போருக்கு எல்லாத்துக்கும் வந்து இப்போ நான் போட்டு கொடுத்துருக்குறேன். அது வந்து ஆன் கிரேடு, ஆஃப் கிரேடு, அது மாதிரி சோலார் சம்மந்தமாக எது இருந்தாலும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுங்கள். Nine seven eight seven zero double seven zero four five நம்ம நம்பர். ஓகேங்களா? அடுத்த செஞ்சுக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ்.
சீட்டு மேலே போட்டு கொடுத்துருக்குது. ஏசி மோட்டர் இருந்துச்சு, ஏசி மோட்டர் தூக்கிட்டுங்க. ஏசி மோட்டர் தூக்கிட்டு விவசாயம் பண்ணுறதுக்கோசரம் D C solar P M S M motor வெர்சல் pump போட்டுனுக்குது. ஓகேங்களா? சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். ம் சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக லைட் பொருளாக எரிஞ்சு ஆஃப் ஆகும். ஓகேங்களா? வெர்சல் ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டு ஆ டேப் அடிச்சிடலாமா இல்லை அங்கே ப இதெல்லாம் சொரின்னு வந்து இது பண்ணிக்கிறீங்க அப்பா அம்மா?
ம். அது சொல்லிட்டு வந்து வந்தான் தம்பி இருக்காப்ல.
ஒரு ஆ
இல்லை, நீங்கள் இப்போதைக்கு டேப் அடிச்சு விட்ருங்கண்ணே.
இப்போ சும்மா டேப் அடிச்சு விடலாம். அது எந்த கலராக அது இப்போ இதை மட்டும் இப்போ இழுத்து விடுங்க. கீழே இருக்கிறது ஆன் பண்ணுங்கள். டச் ஆன் பண்ணிங்கன்னா சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர்னா பச்சை கலர் இருந்துச்சுன்னா இது ஓடும்.
ஆ
ஓகேவா? ரன்னிங் ஆயிடுச்சுன்னா. ஓவர் வோல்டேஜ்னால் ரெண்டாவது லைட் எரியும். ட்ரையர் ரன்னர் தண்ணி இல்லை போர்லன்னா அது எரியாத, எரிஞ்சுன்னா ட்ரையர் தண்ணி இல்லைன்னு அர்த்தம்.
ஆ ஆ
ஷார்ட் சர்க்கியூட் ஓவர் எதனால லாக் ஆகிடுச்சுன்னா அது மாதிரி. ஃப்ளோட் சுவிட்ச்னா இந்த அந்த டேங்க் ஏற்றுறது.
ஆ ஆ
அதில் ஓப்பன் பேஸ்னால் இந்த ஒயரை ஒன்று பிடிங்கி விட்டின்னு வச்சுக்கா, ஓப்பன் பேஸ்ன்னு தெரியும்.
ஆ ஆ
ஓப்பன் பேஸ்னால் ஒரு ஒயர் ஏதாவது ஒன்று அத்துக்குச்சுன்னா அந்த மாதிரி இதாகும்.
ஆ
இதில் ஹார்ட்வேர்டு சா இது ஃபால்ட்டு இந்த மாதிரி.
ஆ ஆ.
இப்போ ரெண்டாவதா ஐநூறுக்கு மேலே ஏறிடுச்சுனாவே பச்சை கலர் இருந்துச்சுன்னா தண்ணி வருதுன்னு அர்த்தம். ஆர்பிஎம் ஓடுது பாருங்கள்.
ஓ, இப்போ இது ஆர்பிஎம் அதிகபட்சம் இப்போ நல்ல வெயிலில் எவ்வளோ ஓடும்?
மூணாயிரத்தி இரநூறு வரையும் ஓடும்.
ஆ ஆ ஆ.